புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கட்சி மேலே எப்போவுமே நமக்கு ஒரு தனி பற்று பாசம் உண்டுங்க. அந்த கட்சியை யார் ஆட்சி பண்ணாலும் சரி, அந்த பாசம் குறையாது. காரணம் அது எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிறது தான் காரணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னோட ஆட்சி காலத்தில் அவர் இறக்கும்போது பூந்தியை கொடுத்துட்டு போகல, பிடிச்சு வச்ச லட்டை கொடுத்துட்டு போனார். அப்படியே பிடிச்சு இறுக்கி ஒரு தட்டில் வச்சு வச்சுக்கோங்கன்னு. ஆனால் அந்த லட்டை இவங்க வாங்கி ஆள் ஆளுக்கு இங்கிட்டு அங்கிட்டு தூக்கி போட்டு அதை கொஞ்சம் உடைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்த அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் அந்த பூந்தியெல்லாம் கூட்டி லட்டாக்குனாங்க. லட்டாக்கி அவங்க அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் பூ உலகை விட்டு விண்ணுலகுக்கு போகும்போது அதே மாதிரி பிடிச்சு வச்ச லட்டை தான் கொடுத்துட்டு போனாங்க. அந்த லட்டை வச்சு உடச்சி செதற விடலை. அப்போ தலைமை பொறுப்புக்கு வந்த அண்ணன் எடப்பாடி, எப்போவுமே நம்ம அண்ணன் எடப்பாடி மேலே நமக்கு தனி பாசம் உண்டுங்க. ஏன்னா ஒரு சாதாரண தொண்டன் கட்சியில் ஒவ்வொரு பொறுப்புக்காக வந்து கடைசியில் ஒரு கட்சியின் செயலாளர் மற்றும் முதலமைச்சர் ஆகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. கடுமையாக போராடணும், அதுக்கு மன வலிமை வேணும். அந்த வலிமை அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு உண்டு. அதனால் அவரை ரொம்ப நமக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சு வச்ச லட்டை அந்த அம்மா கொடுத்துட்டு போனாங்க. அவரும் அந்த லட்டு சிந்தாமல் சிதறாமல் பார்த்துக்கிட்டாரு. அந்த ஐந்து ஆண்டுகள் அவரோட ஆட்சி சிறப்பாக போச்சு. அதுக்கு அடுத்து நடந்த தேர்தல், அவர் ஆட்சி செஞ்ச காலத்தில் சில அந்த கட்சியின் எல்லா இதுலேயும் முக்கிய நபர்கள், கட்சிங்கிறது ஒரு நபர் சார்ந்தது இல்லை, பலர் இருப்பாங்க. அதில் நிறைய பேர் அப்படியே வெளியே போனாங்க, வெளியேற்றவும் பட்டாங்க. அது வந்து நம்ம என்ன நினச்சோம், திரு எடப்பாடியாரோட ஆளுமைன்னு நினச்சோம். அப்படி நிறைய பேர் வெளியேறினாங்க. டிடிவி தினகரன், அப்படியே நிறைய சசிகலா, இப்படியே வெளியேறிக்கிட்டு வருவோம். அது பன்னீர்செல்வம் வரைக்கும் நீண்டுச்சு. அடுத்தும் ஒவ்வொருத்தராக போய்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ பலர் போன நிலையில் தேர்தலை சந்தித்து மயிரிழையில் வெற்றியை தவற விட்டுருச்சு ஏடிஎம்கே திரு எடப்பாடி அவர்கள். பார்த்திங்கன்னா திரு டிடிவி தினகரன் தனியாக நின்னார். அவர் நின்ன ஒரு நாற்பது தொகுதி நாற்பத்தஞ்சு தொகுதி கிட்ட நல்ல ஒரு வாக்கு சதவீதம் அவர் வாங்கியிருந்தார். அங்கே AIADMK தோல்வி சிறு சதவீத ஓட்டில் தான் தோற்றுருந்தாங்க. அப்போ அவர் இங்கே இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்பார். ஆனால் அந்த அப்படி ஒரு மயிரிழையில தான் டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அப்போ திரு எடப்பாடியார் அவர்கள் அதன் மூலம் நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டார். இப்போ அவங்கள வந்து சில நிபந்தனைகளின் படி கூட அவங்கள உள்ளே எடுத்து போட்டு வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தணும். இப்போ நமக்கு என்ன கவலைன்னா, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இவங்க கொடுத்துட்டு போன அந்த கட்சி, அந்த கட்சியோட நிலைமை இப்போ மீண்டும் கவலைக்கிடமாக ஆயிருமோ அப்படின்னு நினைக்க தோணுது. உதாரணத்துக்கு ஹிட்லர் அவர்கள். ஹிட்லர் வந்து ஒரு சர்வாதிகாரி. அப்போ அவருக்கு கீழே நிறைய தளபதிகள் இருந்தாங்க. அப்போ போர் நடந்துக்கிட்டு இருக்கு, கண்டினியூவாக வெற்றி அடைஞ்சிக்கிட்டே வராங்க. ஒரு சில இடத்துல தோல்வி. அப்போ ஹிட்லர்கிட்ட அந்த தோல்வியை போய் சொல்லும்போது அந்த இடத்துல யார் தளபதியாக இருந்தானோ அவனை சுட்டு கொன்றுன்றுவாராம். அப்போ அந்த தளபதிகளை சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னா அடுத்து தோல்விகள் அதிகமாக நடக்குது. ஹிட்லருக்கு பொய்யான தகவல் போய் சேருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவரே, அங்கே நம்ம தான், இங்கே நம்ம தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் வார்த்தைகளாக வருது. உண்மையில் அங்கே தோல்வி தான். அப்போ என்ன ஆகுது, ஒரு கட்டத்தில் ஜெர்மன் எல்லா இடத்துலையும் தோல்வியை கண்டு கடைசியில் அவரே தற்கொலை செய்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதே நிலமை தான் திரு எடப்பாடி அவர்கள் தாங்கிட்ட சில ப விஷயங்களை சொல்ல வராங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அவங்கள அதுக்கு மேலே உங்ககிட்ட நிறைய உளவு படையெல்லாம் இருக்குது, அதை வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. இது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் உண்மையான அவங்கெல்லாம் தொண்டர்கள் தான், அவங்க ஒரு ஓட்டு கிடையாது. ஒருத்தன் போகிறான்னா அவன் பின்னாடி சில ஆயிரம் ஓட்டுகள் போயிடுது. அப்போ அதை தக்க வைக்க வேண்டிய பொறுப்பு திரு எடப்பாடி அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் தொண்டர்கள் நிரம்பிய ஒரு பாத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ அந்த பாத்திரத்திலிருந்து ஒரு மீன் கூட வெளியே துள்ளி விழுந்துடக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, கடமை அனைத்துமே எடப்பாடி அவர்களுக்கு இருக்குது. இனி தேர்தலுக்கு காலம் இருக்குது, ஏழு எட்டு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே முடிந்தவரை திரு எடப்பாடியார் வந்து ஒருங்கிணைக்கணும். நிச்சயம் ஒருங்கிணைச்சாதான் வெற்றி. அப்படி இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக நம்ம தானே நம்ம தானேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிச்சயம் வெற்றி எளிதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கடுமையான தேர்தலாக இருக்குது.
நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வைங்க, யாரு கூட வேணாலும் கூட்டணி வைங்க, ஆனால் அது ஒருங்கிணைஞ்ச ஏடிஎம்கேயால் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியுமே தவிர மற்றபடி வெற்றி என்பது எட்டாக்கனி தான் உங்களுக்கு. ஒருங்கிணைப்பு அவசியம். திரு எடப்பாடி அவர்கள் இதை புரிஞ்சுக்கிடணும். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அஞ்சாந்தேதி நான் பேச போகிறேன், என் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பேச போகிறேன்னு. அப்போ அந்த ஒரு அவர் சாதாரண தொண்டன் கிடையாது, அவர் ஒரு தலைவர். செல்வி ஜெயலலிதா அம்மாக்கெல்லாம் வலதுகரமாக இருந்தவர். அப்போ அவர் வெளியே போனால் அவர் பின்னாடி பல ஆயிரம் ஓட்டுகள் போயிடும் அப்படிங்கிறத மனசில் வைக்கணும். அப்போது ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க ஈகோவை தள்ளி வச்சுட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கடுமையாக இருக்கும். ஒரு பக்கம் சீமான் இருக்கார், ஒரு பக்கம் விஜய் இருக்கார், ஒரு பக்கம் டிஎம்கே, இப்படி கடுமையான போட்டி இருக்கும். அப்போ அதை சமாளிக்கணும்னா ஏடிஎம்கேக்கு இன்னும் பலம் தேவை. நாம் உங்களை சுற்றி நிற்கிறதெல்லாம் காசு கொடுத்து வந்த பாதி கூட்டம். அதே இது விஜய்க்கோ சீமானுக்கோ காசு கொடுக்காம கூட்டம் கூடுது. அதை மனசில் புரிஞ்சுக்கோங்க. நம்ம சுற்றி நிற்கிறவங்களாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருங்கிணைப்பை தெளிவுபடுத்த வேண்டும், ஒருங்கிணைப்பை உறுதி செய்ய வேண்டும். எடப்பாடி அவர்கள் புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா கொடுத்த கட்சியை மேலும் கோட்டையாக கட்டி எழுப்பணும்னா ஒருங்கிணைப்பை உறுதி செய்யுங்க. நன்றி.